Hi all, welcome to my channel. எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இன்றைக்கி நம்ம வீட்டில் ஒரு சூப்பரான சிக்கன் கிரேவி தாங்க செஞ்சுருக்கோம். ரொம்ப ரிச்சான சிக்கன் கிரேவினே சொல்லலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி, பூரி, சாதம், இட்லிக்கெல்லாம் அல்டிமேட் காம்பினேஷனுங்க. ரொம்ப சிம்பிளாக ரொம்ப டேஸ்ட்டாக நம்மளோட ஸ்பெஷல் சிக்கன் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? வாங்க பார்த்துடலாம்.
சிக்கன் எடுத்து நல்லா கழுவி.
அதுக்கு ஃபஸ்ட்டு நான் சிக்கன் வந்து 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் சிக்கன் பொடி அந்த இதை எடுத்து வச்சுருக்கேன். இது சக்தி மசாலாவோட சிக்கன் பொடி. அப்புறம் தக்காளி 2, இஞ்சி பூண்டு, சின்ன வெங்காயம் இதை அரைக்கிறதுக்கு. தாளிச்சு விடுறதுக்கு பச்சை மிளகா, பெரிய வெங்காயம், கருவேப்பிலை. அப்புறம் கிரேவி செஞ்சுட்டு மேலே தூவுறதுக்கு கொத்தமல்லி. அப்புறம் லாஸ்ட்டாக அரைச்சி ஊற்றுறதுக்கு தேங்காய் அரை மூடி, முந்திரி பருப்பு 4 இது வச்சுருக்கேன். இவ்வளோ தாங்க பொருள். ரொம்ப சிம்பிளாக வாங்க செஞ்சிடலாம். அதுக்கு இஞ்சி பூண்டு இதை ஃபஸ்ட்டு அரைச்சிடலாம். தேங்காவையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இஞ்சி பூண்டு மட்டும் மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு அடுத்து தேங்காவும் முந்திரியும் தனியாக போட்டு தனியாக எடுத்து வச்சுட்டேன். இப்போ நம்மளோட கிரேவியை தாளிச்சு விட்டுறலாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு வடைச்சட்டி வச்சுட்டு அதில் வந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் நான் சேர்த்துருக்கேன். நல்லெண்ணெய் இல்லை கோல்டு வின்னர் அந்த மாதிரி உங்களுக்கு எந்த பிராண்ட் பிடிக்குமோ அதை சேர்த்துக்கோங்க. ஆனால் நல்லெண்ணெயை சேர்த்தா கொஞ்சம் நல்லா மணமாக நல்லாயிருக்கும். நான் இது வந்து இதயம் நல்லெண்ணெய் அந்த எண்ணெய் வந்து சேர்த்துருக்கேன். எண்ணெய் நல்லா காஞ்சோடனே நம்ம கடுகு எப்பயும் போல் வழக்கம் போல் கடுகு போட்டு தாளிச்சிடலாங்க. நான் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு சேர்த்து வந்து கடுகு வந்து நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்ச பின்னாடி தான் நம்ம அடுத்து வெங்காயம் பச்சை மிளகா போட்டு தாளிக்கணும். இல்லை கடுகு வெடிக்காமல் இருந்தால் அவ்வளோவா நல்லா இருக்காது. அதனால கொஞ்சம் டைம் கொடுத்து வெடிக்க விட்டுக்கோங்க. கடுகு வெடித்த உடனே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பெரிய வெங்காயம், பச்சை மிளகா 4, கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா வந்து லைட்டாக முன்னாடி மட்டும் கீறிட்டு சேர்த்துருக்கேன். ஏன்னா முழுசாக போட்டீங்கன்னா டக்குன்னு வெடிக்கும். அதனால லைட்டாக கீறிட்டு நம்ம சேர்த்துக்கலாங்க. இந்த வெங்காயம் வந்து நல்லா கலர் மாறி வரணும். கொஞ்சம் நல்லா வதங்கி வந்தால் தான் நம்மளோட கிரேவியோட டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். அதனால நல்லா பொறுமையாகவே நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ வெங்காயம் வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. இது வதங்கி வந்த பின்னாடி தக்காளி வந்து நான் 2 இது எடுத்திருக்கேன். 1 கிலோ சிக்கனுக்கு நல்ல பழமான தக்காளி 4 இதை வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினோடனே நம்ம அந்த தக்காளியை இப்போ சேர்த்து விட்டுக்கலாம்.
வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற மாதிரி நல்லா வதக்குவோங்க. நம்ம போட்டோன்னா அது நல்லா பேப்பராட்டம் ஆகுறது நம்மளுக்கு கிளறையிலே தெரியுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி ரெண்டு இது நல்லா பழம், இது நல்லா மசிஞ்சு வரட்டும். 5 நிமிஷத்துக்கு அப்படியே அந்த எண்ணெயிலே விட்டுருங்க. 5 நிமிஷம் அப்படியே விட்டுட்டா நல்லா அந்த தக்காளி வந்து அந்த எண்ணெயிலே நல்லா கரைஞ்சி வந்துடும். அந்த மாட்டை கரைஞ்சி வந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ இந்த எண்ணெயில் இஞ்சி பூண்டு, அப்புறம் சின்ன வெங்காயம் ஒரு 10 சின்ன வெங்காயத்தை அரைச்சி போட்டிருக்கேன். அந்த இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. நல்லா கிளறிட்டு இதில் இருக்க பச்சை வாடெல்லாம் நல்லா இஞ்சி பூண்டோட பச்சை வாடலெல்லாம் போன பின்னாடி நான் சிக்கன் வந்து 1 கிலோ எடுத்து கட் பண்ணி அதை மஞ்சத்தூள் போட்டு 3 தாட்டி நல்லா கழுவி வச்சுருக்கேன். இந்த இஞ்சி பூண்டு இதோட பச்சை வாடை போனோன்னே நம்ம இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு போடையில் அடுப்பு சிம்மில் வச்சுட்டே போடுங்க, ஏன்னா அது டக்குன்னு அடி பிடிச்சிரும். சிக்கன் போட்ட பின்னாடி பிரச்சனை இல்லை, ஏன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணியாக வெளியில் வர அளவுக்கு நம்ம நல்லா வதக்க போகிறோம். அதனால அவ்வளோ சீக்கிரம் பிடிக்காது. இப்போ சிக்கனை சேர்த்துக்கலாம். சிக்கன் சேர்த்துட்டு ஒரு கிளறு வந்து நம்ம அந்த எண்ணெய் அதெல்லாம் சேர்ந்து வர மாட்டை கிளறி விடணும். அப்புறம் சிக்கன் சேர்த்த உடனே மறக்காமல் உப்பு தூவணுங்க. இதை ஒரு கிளறி கிளறிட்டு நம்ம வந்து உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நம்ம கிளறினோம்னா அதில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா ரிலீஸ் ஆகி வரும். அதனால தான் உப்பு சேர்த்துக்கிறது. உப்பு சேர்க்கையில அந்த தண்ணியில் வேகையில் கொஞ்சம் சிக்கன்லேயே உப்பு பிடிக்கும். அதனால தான் இந்த ஸ்டேஜ்லேயே மறக்காத உப்பு போட்டுட்டு அந்த எண்ணெயிலே ஒரு நல்லா கிளறி விட்டுக்கணும். உப்பு சேர்த்துட்டு அந்த எண்ணெய் அந்த வெங்காய தக்காளி எல்லாம் நல்லா சிக்கனில் படுற மாட்ட நல்லா கிளறிக்கோங்க. இது 2-3 கிளறி கிளறிட்டு நம்ம சிக்கனை அப்படியே விட்டுட்டோம்னா அதுலேருந்து நல்லா தண்ணியாக ரிலீஸ் ஆகி நல்லா வரும். ஒரு 5 நிமிஷம் கழித்து பாருங்கள். அப்படியே விட்டுருங்க, எதுவுமே பண்ண வேண்டாம். 5 நிமிஷம் கழித்து பார்த்தா அவ்வளோ தண்ணி இதுலேருந்து வெளில வரும். நல்லா கிளறி விட்டுட்டு அந்த தண்ணி அதெல்லாம் நல்லா வந்து அந்த எண்ணெயிலே வதங்கினாதான் அதில் வாடை வராமல் நல்லா இருக்கும். அதனால தான் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுறது. 5 நிமிஷம் கழித்து காட்டுறேன் பாருங்க. இது கரெக்டாக 5 நிமிஷம் கழிச்சு எடுத்த வீடியோ. எவ்வளோ தண்ணி ரிலீஸ் ஆகி வந்திருக்குன்னு பாருங்க. மறுபடியும் ஒரு பரட்டு மேலே இருக்கிறதெல்லாம் கீழே போகிற மாட்டை நல்லா ஒரு கிளறி கிளறிட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுட்டோம்னா அந்த சிக்கன்லேருந்து நல்லா தண்ணியெல்லாம் வெளியில் வந்து நல்லா வதங்கி வருங்க.
இப்போ நல்லா பரட்டி விட்டுட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுடலாம். இதில் இருக்க நல்லா தண்ணியெல்லாம் வெளியில் வரட்டும். இன்னும் 5 நிமிஷம் கழித்து பார்க்கையில எவ்வளோ தண்ணி ரிலீஸ் ஆகி வெளில வந்திருக்குன்னு பாருங்க. இவ்வளோ அளவுக்கு நல்லா தண்ணி வெளில வந்தால் தான் அந்த சிக்கனில் இருக்க கவிச்சியோடெல்லாம் போய் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகாத்தூள் முதல்ல போட்டிங்கன்னா இந்த தண்ணியெல்லாம் வெளியில் வராது. அந்த மிளகாத்தூள் போட்டோன்னா அது தண்ணியை ஃபுல்லாக உறிஞ்சிக்கும், சிக்கன் அவ்வளோவா வேகாது. நான் சக்தி சிக்கன் மசாலா தாங்க சேர்த்துருக்கேன். அந்த ஃப்ளேவர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இந்த சிக்கனுக்கு. இந்த பொடி போட்டு செஞ்சால் தான் இந்த சிக்கனே அவ்வளோ டேஸ்ட்டு. அப்படி உங்களுக்கு வேறு எதுவும் பொடி, வேறு கம்பெனி பிராண்டோட பொடி பிடிக்கும், இல்லை வீட்டில் வெறும் மல்லித்தூள் மிளகாத்தூள் போட்டு செய்கிறதுனால நீங்கள் செஞ்சுக்கோங்க. பட் இந்த பொடி போட்டு செஞ்சிங்கன்னா அல்டிமேட்டு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஃப்ளேவர் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே அவ்வளோ பிடிக்குங்க. நீங்களும் செஞ்சு பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். நான் சக்தி சிக்கன் மசாலா அந்த க்ரீன் கலர் பாக்கெட் இருக்கும்ல, அந்த தாங்க சேர்த்துருக்கேன். இப்போ நம்ம அந்த சிக்கன் பொடி போட்டு நல்லா கிளறினோன்னே அதில் இருக்க அந்த தண்ணியெல்லாம் நல்லா உறிஞ்சிருச்சு. இப்போ சிக்கன் வந்து ஒரு 80% அந்த அளவுக்கு தான் வெந்திருக்கும். நம்ம இதை வந்து அந்த மிளகாத்தூள் போட்டு நல்லா கிளறிட்டு ஒரு டம்ளர்லேருந்து 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். அப்போ தான் சிக்கன் நல்லா வேகும். அதனால நல்லா எண்ணெயிலே ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கிக்கலாம் மிளகா பொடி போட்டுட்டு. அந்த மிளகா பொடி நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்கள், அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். இப்போ நம்ம ஒரு 2 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சிக்கன் இன்னும் 80% தான் வெந்திருக்கு. இன்னும் 20% அளவுக்கு குக் ஆகணும். அந்த அளவுக்கு நீங்கள் நல்லா தண்ணி சேர்த்து வேக விட்டுக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் குக் ஆனாலே போதுங்க. அப்படியே நம்ம கல்யாண வீட்டில், காது குத்து வீட்டிலலாம் வைப்பாங்கல்ல ஃபங்க்ஷன் அப்போது, அதே மாட்டம் இருக்குங்க இந்த சிக்கன் கிரேவி. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எனக்கு இந்த கிரேவி செய்யலெல்லாம் அது ஃபங்க்ஷன் மூட் மாட்டம் இருக்கும்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பராக இருக்கும். பிரியாணிலாம் செஞ்சால் நல்லா சிக்கன் கூட்டுன்னு சொல்லி சைடில் வைப்பாங்கள்ல, அதே மாட்டம் இருக்குங்க இந்த சிக்கன். அப்படியே இந்த மிளகாத்தூள் போட்டு கிளறையில எனக்கு அப்படியே அந்த ஃபங்க்ஷன் கல்யாண கூட்டு சிக்கன் கூட்டு மாட்டவே இருக்குது. இப்போ வந்து உப்பு காரம் வந்து நம்ம டேஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்பூன் எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம்.
செம்ம டேஸ்ட்டுங்க, செம்மையாக இருக்குது. உப்பு காரம் எல்லாமே போட்டது செம்ம டேஸ்ட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது நம்மளோட சிக்கன் கிரேவி. இப்போ இதை அப்படியே கிளறி விட்டுட்டு 5 நிமிஷத்துக்கு விட்டுடலாம். உப்பு காரம் எதுவும் நீங்கள் போட்டதில் கம்மியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ அப்படியே ஒரு மூடி போட்டு 10 நிமிஷத்துக்கு நல்லா குக் பண்ணி எடுத்துக்கோங்க. சிக்கன் நல்லா வேகட்டும். 10 நிமிஷம் கழிச்சு காட்டுறேன் பாருங்கள், நம்ம சிக்கன் எவ்வளோ அல்டிமேட்டாக ரெடியாக இருக்குன்னு. நான் மூடி போட்டு விட்டுட்டேன். வா, ஓப்பன் பண்ணால் சூப்பராக இருக்குது. எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்து அப்படியே ஃபங்க்ஷன் வீட்டு சிக்கன் கூட்டு மாட்டவே வந்திருக்குங்க. செம்ம டேஸ்ட்டு. இவ்வளோ தண்ணி வேணான்னா இன்னும் நீங்கள் நல்லா சுண்ட வச்சுக்கோங்க. அப்படியே கிளறி கிளறி கிளறி, இல்லைன்னா இவ்வளோ அளவுக்கு தண்ணி எங்களுக்கு போதும். அதனால நான் இந்த ஸ்டேஜில் தேங்காவும் முந்திரியும் அரைச்ச பேஸ்ட்டை ஊற்றி அப்புறம் நல்லா கொதிக்க விட்டு எடுத்தோம்னா சூப்பர். ஒரு தேங்காய் பால் சேர்த்த முன்னாடி ஒரு 5 நிமிஷம் அந்த தேங்காவோட பச்சை வாடை போகிறதுக்காக கொதிச்சா போதும். நம்மளோட யம்மியான சிக்கன் கிரேவி சூப்பராக, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ரிச்சாக நம்ம வீட்டில் ரெடி ஆயிடுச்சுங்க. இது அப்படியே ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க விட்டு எடுத்தீங்கன்னா நம்மளோட அல்டிமேட் சிக்கன் கிரேவி சூப்பர். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல்.